இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த 8வது மாதத்தின் முதல் நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான அந்த வாக்குத்தத்த வார்த்தையை நாம் தியானிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 3:8. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். Revelation chapter 3 verse 8. I know your works. See, I have set before you an open door, and no one can shut it, for you have a little strength, have kept my word and have not denied my name. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 8வது மாதத்தின் முதல் நாளிலும் கூட தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஜீவனை கொடுத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் நம் ஒவ்வொருவரையும் அவர் பாதுகாத்து வந்திருக்கிறார். வருடத்திலே 7 மாதங்களை கழிக்கும்படியாய் கிருபை செய்தார். இந்த 8வது மாதத்திலும் அவருடைய பிரசன்னம் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக செல்கின்றது. நீங்களும் நானும் தேவனுக்கு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் தன்னுடைய கணக்கிலே வைத்திருக்கிறார். நாம் செய்கிற எல்லா நற்காரியங்களுக்கு பதிலாய் அவர் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என் குடும்பத்திற்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் என் பிள்ளைகளுக்கும் அவர் நிச்சயமாகவே நன்மையானவைகளை செய்வார். ஆமேன். வேதம் சொல்கின்றது, நமக்கு முன்பாக அவர் திறந்த வாசலை ஒருவனும் பூட்ட முடியாது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தின் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறது, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறவில்லை, ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த போராட்டம், ஏன் எனக்கு இந்த வியாதி என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே ஆவியானவர் சொல்கின்றார், நான் உங்களுக்காக திறந்த வாசலை ஒருவனும் பூட்ட முடியாது. சாத்தானின் எல்லா கிரியைகளையும் நான் நிர்மூலப்படுத்தி விட்டேன். சாத்தானை நான் ஜெயித்திருக்கிறேன். எனவே நீங்களும் நானும் நிச்சயமாய் ஜெயிப்போம். கர்த்தர் நமக்காக திறந்திருக்கிற வாசலை இன்னும் ஒருவராலும் பூட்டவே முடியாது. நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆம், அவர் திறந்தால் அதை பூட்டுவதற்கு ஒருவராலும் முடியாது. அவர் பூட்டினால் அதை திறப்பதற்கும் ஒருவராலும் முடியாது.
இந்த நாளிலே தேவன் ஆசீர்வாதத்தின் கதவை அவர் திறந்து வைத்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் ஊழியத்தின் பாதையிலே கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் விசுவாசத்தோடு கர்த்தர் நமக்காக நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுவோம். அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். மேலான காரியங்களை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிப்போம். அவர் அற்புதத்தை செய்வார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலும் கூட அப்பா, ஒவ்வொருடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகளை கர்த்தர் நீர் இப்பொழுதே திறக்க முடியாது நாங்கள் வேண்டுகிறோம் அப்பா. நீர் திறந்தால் அதை ஒருவராலும் பூட்ட முடியாது ராஜாவே. நீர் பூட்டினால் அதை ஒருவராலும் திறக்க முடியாது தகப்பனே. இந்த புதிய மாதத்தில் ஒவ்வொருவருக்கும் அடைக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் இந்த நாளிலே ஒவ்வொருடைய வாழ்க்கையில கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.